ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிம்பிளான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த தக்காளி சாதம் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. கடாய் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெய் கூடவே 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட நெய் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு 2 காய்ந்த மிளகாயை கிள்ளி சேர்த்துக்கோங்க. மிளகாய் லைட்டாக சிவந்து வந்ததும் ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து 2 பச்சை மிளகாய் நீல வாக்கில் வெட்டி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இஞ்சி நல்லா பொரிஞ்சு வந்ததும் பொடியாக நறுக்கி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க பூண்டு நல்லா எண்ணெயில் வதங்கி வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வந்ததும் நம்ம நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்க வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்த பிறகு தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் இந்த சாதத்துக்கு 3 தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளியை சேர்த்துட்டு கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த கலவையை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது தக்காளி சேர்த்து தக்காளி பாதி அளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க பொருட்கள் எல்லாமே பச்சை வாசனை போகி நல்லா குழஞ்சி வெந்து வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சி வர்றதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்த்துருக்க தண்ணி நல்லா வற்றி மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த டைமில் நம்ம சாதத்தை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு எல்லாம் நல்லா ஒரு சேர கலந்து வந்த பிறகு வடித்து ஆற வச்சுருக்க ஒரு கப் சாதத்தை இது கூட சேர்த்துக்கலாம். சாதம் நல்லா ஆறின பிறகு தான் சேர்க்கணும். சூட்டோடு சேர்த்துட்டா குழையும். நான் இன்றைக்கி நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணுன்னா பாசுமதி அரிசியில் கூட செஞ்சுக்கலாம். அடுத்து சாதத்தை நல்லா இப்படி ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேகமாக கிளறுனா சாதம் உடைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஜென்டலாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நம்ம சாதமே கூட சாப்பாட்டுக்கு நார்மலாக எப்படி வடிக்கிறோமோ அப்படி வடித்தாலே போதுமானது. சாதம் கொஞ்சம் நெத்தாக ஒன்று ஒன்றா உதிரி உதிரியாக இருக்கணும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. கடைசியாக இந்த சாதத்துக்கு தேவையான மல்லித்தழையை சேர்த்து நல்லா கிளறி விட்டு இறக்கிக்கலாம். ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான தக்காளி சாதம் சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த தக்காளி சாதத்தை இந்த மாதிரி மசாலா போட்ட முட்டையோடு பரிமாறுங்க, இன்னுமே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தக்காளி சாதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.